All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வதெப்படி இச்சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழில் இரண்டாவது இயலில் முல்லைப்பாட்டு. இதில் நான் மனப்பாட பகுதி மட்டும்தான் உங்களுக்கு எடுக்க போகிறேன், ஃபுல் பாட்டு எடுக்கல. இதில் மனப்பாட பகுதியில் ஒரு ஆறு லைன் இருக்குது, ஈஸியாக தான் இருக்கும். இதை நல்லா படிச்சிட்டிங்கன்னா கோட்டலிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த முறை. அதனால் சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றேன் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். இந்த பாடலோட பொருள் பார்த்திங்கன்னா, சிறு தாம்பு, தாம்புன்றது வந்து தாம்பு கயிறு. நம்ம கன்றுக்குட்டியெல்லாம் கட்டி வைப்போம் இல்லைங்களா, தா இந்த க தாம்பு கயிறை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க வீட்டில். அதில் அம்மா வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டின்னு போயிடுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த சின்ன கன்றுடைய கவலையை ஒரு ஆய்மகள்ன்றது இடைமகள் அவள் பார்த்துட்டு அதனுடைய கவலையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கன்றுக்கிட்ட போய் சொல்கிறாளாம், எங்களுடைய இடையர் வந்து மாடுகளை ஓட்டி வருவார், அவருடைய அதனால் ஒன்று நீ ரொம்ப வருத்தப்பட வேணாம், அதனால் உங்கள் அம்மா சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்ட்டு அந்த கன்றுக்குட்டிக்கிட்ட அந்த இடைமகள் சொல்கிறதா இந்த பாடலுடைய பொருள். இதை வந்து முதுப்பெண்கள் வந்து கேட்டுட்டு இருந்து இதை தலைவிக்கிட்ட போய் நான் ஒரு நல்ல சொல் தான் கேட்டேன், அதனால் நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி தலைவர் தலைவன் வந்து சீக்கிரம் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி இந்த பாடலுடைய பொருள் இது. நான் மீண்டும் வந்து இந்த பாடலை படித்து காட்டுறேன், நல்லா திரும்ப திரும்ப கேட்டு மனப்பாடம் பண்ணிடுங்க. சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். முல்லைப்பாட்டு எழுதியவர் நப்பூதனார். நன்றி.